புதுச்சேரியில் நேற்றைய தினம் இளைஞர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் அனைத்து குற்றவாளிகளையும் கைது செய்ய வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். மேலும் கைது செய்யப்பட்டிருப்பவர்கள் வீடுகளை சூறையாடியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் மணிகண்டன் என்கின்ற விக்கி. இவர் நேற்று மாலை மர்ம நபர்கள் கல்லால் அடித்து கொலை செய்து தப்பிச் சென்றனர். இது தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்த ஒதியஞ்சாலை போலீசார் அதே பகுதியை சேர்ந்த கார்த்திக், அசோக், பரணி, ஸ்ரீகாந்த் ஆகிய நான்கு வாலிபர்களை கைது செய்து ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் வம்பாக்கீரப்பாளையம் பகுதியில் கைது செய்யப்பட்ட அந்த வாலிபர்களின் வீடுகளை அப்பகுதி மக்கள் இன்று காலை சூறையாடி இருக்கின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பதற்றமான ஒரு சூழ்நிலை நிலவியது. தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் தற்போது இந்த பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஒன்று கூடி ரயில் நிலையம் செல்லக்கூடிய சாலை அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேலாக அவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவ்வழக்கில் நான்கு பேர் மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அனைத்து குற்றவாளிகளையும் கைது செய்ய வேண்டும். அதே போல கைது செய்யப்படுபவர்கள் மீது குண்டா சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி அவர்கள் சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா அந்த பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அனைவர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், அவர்கள் மீது குண்டா சட்டம் போடுவதற்கான அனைத்து நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் தற்போது சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு சென்றிருக்கின்றனர். அதாவது காலை முதலே இந்த பகுதியில் பதற்றமான ஒரு சூழல் நிலவி வரும் நிலையில் தற்போது அனைத்து விஷயமும் தற்போது கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருந்தாலும் மாலை இந்த இளைஞரின் இறுதி ஊர்வலம் நடைபெறும் வரை ஏதேனும் அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் அந்த சம்பவங்கள் எதுவும் நடைபெறாமல் இருப்பதற்காக தொடர்ந்து காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். இரண்டு காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் காவல்துறையினர் தற்போது குவிக்கப்பட்டு இந்த பாதுகாப்பு பணிகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ராஜ்குமார்.